தாம்பரம் அருகே நண்பர்களுடன் மது அருந்திய இளைஞர் நிலை தடுமாறி மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். சென்னை தாம்பரம் அடுத்த புது பெருங்களத்தூர் பாரதிதாசன் தெருவை சேர்ந்தவர் முப்பத்து ஆறு வயதான அர்ஜுன் தற்போது வேலை இல்லாமல் இருந்து வந்துள்ளார். நேற்று இரவு தனது நண்பர் வீட்டின் இரண்டாவது தளத்தில் மொட்டை மாடியில் நான்கு பேருடன் மது அருந்தியதாக கூறப்படுகின்றது. நண்பர்கள் மது அருந்திவிட்டு அவரவர் வீட்டிற்கு சென்ற நிலையில் நிலை தடுமாறிய அர்ஜுன் மாடியிலிருந்து கீழே விழுந்துள்ளார். அப்பொழுது அவ்வழியாக வந்தவர்கள் அர்ஜுன் கீழே விழுந்து இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை கண்டவர்கள் உடனடியாக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த பீர்க்கன்கரணை போலீசார் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.